வந்தே குருணாம் சரணாரவிந்தம் சந்தர்ச்சிதஸ்வாத்மசுகாம்புதீனாம் ஜனஸ்ய ஏஷாம் குளிகாயமானம் சம்சாரஹாலாகலமோகசாந்தியை. ஜெய் ஸ்ரீராம். நாள்தோறும் நாம சிந்தனை. கோந்த்வாலே மகராஜ் அவர்களுடைய நாம உபதேசங்கள். இன்றைக்கு நாள் 1 துவக்கம். முதல் நாமம் அந்த புத்தகத்தில் இருக்கிறத அடியேன் வாசிக்கத்தான் போகிறேன். நாமம் சரியாக பரமாத்ம ஸ்வரூபமே ஆகும். நாமம் என்றாலே பரமாத்மாவின் நாமம். சாதனையின் பார்வையில் பகவானுடைய பல்வேறு நாமங்கள் அதில் பரஸ்பரம் வேறுபாடு கிடையாது. நாமம் சிவனுக்கும் ஜீவனுக்கும் இடையில் இருக்கிற சங்கிலியாகும். நாமம் சாதனம் கூட சாத்தியமுமே ஆகும். நாமம் சகுணம், அத்துடன் நிர்குணமும் ஆனது கூட. நாமத்தினுடைய தொடக்கம் சகுணத்தில் இருக்கிறது என்றால் முடிவு நிர்குணத்தில் இருக்கு. ஆரம்பம் சகுணத்தில் இருக்கு என்று சொல்றதுக்கு காரணம் என்ன? பகவான் மூலத்தில் நிர்குண நிராகாரன். அவர் சகுணமானதும் அவருக்கு நாமமும் ரூபமும் ஏற்பட்டது. பின்னால் அந்த சகுண ரூபம் மறைந்து கூட பகவான் இருந்தார். அதனால் அவர் நிர்குணமும் அவர்தான். ஆக சகுண பக்தி ஆகட்டும் நிர்குண பக்தி ஆகட்டும் இரண்டிற்குமே நாமம்தான் ஆதாரமாக இருக்கிறது. நாமம் சத்சங்கத்திற்கு அடித்தளம், சிகரமும் ஆகும். நாமம் நமது தொழில் மற்றும் பகவானை இணைக்கும் சங்கிலியுமாகவும் ஆகும். திருமணத்திற்கு பிறகு மனைவியானவள் தன் கணவனோடு ஓர் உருவாக ஆகிவிடுகிறாள். அதுபோல தொழிலின் குணத்தில் நாமத்தினால் திருமணமாகி அது நாம ரூபமாக வேண்டும். நாமம் மிகவும் சூக்ஷ்மமானது. ஆகவே நாமம் ஜபிப்பதால் குணத்தில் சீர்திருத்தம் உண்டாகும். குணத்திருத்தம் ஏற்பட்டு விடுவதால் மனம் அமைதியாகும். மனம் அமைதியாகி விடுவதால் நிஷ்டை அமையும். இவை அனைத்தும் பாவார்த்தமும் ஒன்றுதான். இவை அனைத்தினுடைய பாவார்த்தமும் ஒன்றுதான். அன்னத்தில் தனக்கு அப்படின்னு ஒரு சுவை இருக்கு. சாதத்தில் தனியாக சாதத்துக்குன்னு ஒரு சுவை இருக்கு. நாம் அந்த சுவையில் என்ன, அந்த அன்னத்தோடு என்ன செய்கிறோம்? அதில் இனிப்பையும் நமது ருசிக்கு ஏற்றவாறு வெஞ்சனங்களை எல்லாம் சேர்த்து அந்த அன்னத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றோம். ஆனால் நாமத்தில் தன்னுடையது என்று எந்த ருசியும் இல்லை. ஆனால் அதில் நாம் தான் இனிப்பை கலந்து ஜபிக்க வேண்டும். நாம் அதில் எத்தனை இனிப்பை சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு அது நமக்கு இனிப்பாக இருக்கும். பண்டரிபுரம் போகணும் என்பால் பல வழிகள் இருக்கின்றன. ஆனால் கடைசியில் எல்லாரும் முறைப்படி வரிசைப்படி சென்றே பகவானை தரிசிக்க நேரிடுகிறது. இதே போல மற்ற சாதனங்கள் எதை வேண்டுமானாலும் செய்தாலும் நாமம் ஜபிக்கும் சாதனையாலேயே ஆத்மஸ்வரூபம் கிடைக்கிறது. நாம் நாமம் ஜபித்து அதை நம் காதுகளால் கேட்போம். அதை ஜபித்து ஜபித்து அதில் தன்னை மறந்து விடுவோம். இதுவே நாம சாதனமாகும். இதற்கு உட்பட்டு ஆனந்த மார்க்கம் இருக்கிறது. நமது சொந்த தன்மை நமது நாமத்தில் இருப்பது போல பகவானுடைய பகவத் இருப்பு அவனுடைய நாமத்தில் உள்ளது. இன்று நாம் ஜபிக்கும் நாமமே கடைசி வரை தொடர்ந்திருக்கிறது. ஆனால் நம்முடைய தேக புக்தி குறைய குறைய நாமம் மிக அதிகமாக வியாபகமாகவும் பொருள் உடையதாகவும் ஆகிவிடுகிறது. கடைசியில் நாமம் பரமாத்ம ஸ்வரூபமேயாகும் என்ற அனுபவம் உண்டாகிறது. தண்ணீர் உடலுக்கு ஜீவனமாகும் என்பது போல் நாமம் மனதிற்கு உயிராகிவிட வேண்டும். கடைசியில் இறுதி வினாடியின் போது நம் வாயிலிருந்து பகவானுடைய நாமமே வெளிவர வேண்டும். நாமம் ஜபித்து ஜபித்தே நம்முடைய கடைசி மூச்சு நின்றுவிட வேண்டும். நாமம் ஜபிப்பதில் ஆனந்தத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஜெய் ஸ்ரீராம்.